நரி மற்றும் திராட்சை. ஒரு நாள் ஒரு நரி மிகுந்த பசியாக ஒரு தோட்டத்திற்குள் சென்று உணவு தேட ஆரம்பித்தது. அங்கு ஒரு திராட்சைத் தண்டில் அழகாக பழுத்த திராட்சைகள் தொங்கிக் கொண்டிருந்தன. அந்த பழங்களின் சுவையை கற்பனை செய்த நரி அவற்றை தின்ன ஆவலாக குதித்தது. அவை உயரமாக இருந்ததால் அது பல முறை குதித்தும் அவற்றை அடைய முடியவில்லை. அடிக்கடி முயற்சித்த பிறகும் வெற்றியடையாமல் நரி மிகவும் சோர்ந்து போனது. அதனால், இந்த திராட்சைகள் புளிப்பாக இருக்கும் என்று கூறி திரும்பி நடந்து சென்றது. நரி தோட்டத்திலிருந்து திரும்பிய போது அதன் தோல்வியைப் பற்றி ஆழமாக யோசிக்கத் தொடங்கியது. நான் உண்மையில் என் முழு திறமையையும் பயன்படுத்தியிருந்தேனா? ஏதாவது வேறொரு வழியை முயற்சிக்கலாம் என்று நினைத்திருக்கலாமே என்று அதற்கு எண்ணம் ஏற்பட்டது. முடிவில் அது முடிவெடுத்து மீண்டும் திராட்சைத் தோட்டத்திற்குச் சென்று உயரமான தண்டிலுள்ள பழங்களை அடைய ஒரு பொருளை பயன்படுத்தி முயற்சி செய்ய திட்டமிட்டது. கற்றுக்கொள்வது: எப்போதும் தோல்வியை ஏற்றுக்கொள்வதற்குப் பதிலாக புதிய வழிகளை முயற்சி செய்து முன்னேற வேண்டும். முயற்சியும் விடாமுயற்சியும் வெற்றிக்கு வழிகாட்டும்.